வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எழுநூற்றி அறுபத்தி ஏழு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு இரநூத்தி தொண்ணூறு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result ஐநூற்றி எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது. தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். பிசி பெஸ்ட்டு போர்டில் நம்ம அஞ்சாம் நம்பரும் சைபர் நம்ம கொடுத்துருந்தோம். அப்படியே பிசி வந்து நம்ம அப்படியே சூப்பராக வின்னிங் கொடுத்துட்டோம். பி போர்டில் அஞ்சாம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருச்சு. சி போர்டில் சைபர் நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருச்சு. நம்ம பிசியில் கொடுத்த ரெண்டு நம்பருமே ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி பிசி ஐம்பது வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி ஏபிபிசி ஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஐம்பது அப்படிங்கிற நம்ம பிசி வந்து ரவுண்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதேமாதிரி நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. இந்த வாரத்திலேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா நாலு அஞ்சாவது நாளாக வந்து நமக்கு மிஸ் ஆகுது. இன்றைக்கி result வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அவங்க அடித்தது, நம்ம கொடுத்தது எழுநூற்றி ஐம்பது. நம்ம வந்து ஐம்பது வந்து பிசி நம்ம அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம், சூப்பராக வின் பண்ணிட்டோம். ஆனால் ஏ போர்டில் கொஞ்சம் சொதப்பிட்டோம். வந்து ஒன்பதாம் நம்பர் அவங்க கொடுத்துருந்தாங்க, நான் வந்து ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தேன். அதில் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது result. நம்ம குறித்து கொடுத்த எந்த நம்பரும் மேட்ச் ஆகலை. ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் பதிமூணு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஓப்பன் ஆயிருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ தொள்ளாயிரத்தி ஐம்பது இன்றைக்கி result. நம்ம அஞ்சாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக மேட்ச் பண்ணியிருந்தோம், சைபரும் மேட்ச் பண்ணியிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அப்படிங்கிற ஒரு பிசி வந்து அழகாக நம்ம மேட்ச் பண்ணிட்டோம். ஏபிபிசி ஏசியில் ஐம்பது பிசி வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நேற்று நான் கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு, அஞ்சுக்கு பவர் சைபர். நேற்று நான் சொல்லியிருந்தேன் அடித்த நம்பரை திரும்ப திரும்ப கொண்டு வரோன்னு சொன்னேன். நேற்று அடித்த நம்பர் பி போர்டில் நேற்று அஞ்சு தான், இன்றைக்கி வந்து பி போர்டில் அஞ்சு தான். ஓகேங்களா? அதே மாதிரி அடித்த இடத்துல தான் வைப்பாங்கன்னு சொன்னேன், அதே மாதிரி தான் வச்சுருக்கிறாங்க. பவர் வைப்பாங்கன்னு சொன்னேன், அதுவுமே வச்சுட்டாங்க. ஓகேங்களா? நம்ம நினச்ச மாதிரியே தான் அப்படி தான் ஆடுறாங்க. இது வந்து வந்துட்டு கணக்கு பிரகாரம்லாம் அவங்க ஆடல, அவங்க கேம் பிரகாரம் தான் அப்படியே ஆடிட்டு இருக்கிறாங்க. இந்த மெத்தேடில் தான் நம்ம வந்து ஆடுறாங்க. ஓகேங்களா? சரி, இன்றைக்கி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரிசல்ட்டுக்கு பி போர்டில் அஞ்சாம் நம்பர் நம்ம சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். சி போர்டில் சைபர் நம்ம சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். இன்றைக்கி பிசி வந்து ஐம்பது, நம்ம அப்படியே ஐம்பது வந்து அப்படியே நம்ம கொடுத்துட்டோம். ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா பிசி பெஸ்ட்டு போர்டை பார்த்து நீங்கள் ஐம்பது வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக சந்தோஷமாக மாசாக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் பண்ணிடுவோம் அல்லது த்ரீ டிஜிட் நம்ம கொடுப்போம்னு நம்ம சொல்லியிருந்தோம். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி அழகாக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி தொள்ளாயிரத்தி ஐம்பது result அடிச்சிருக்காங்க. நம்ம எழுநூற்றி ஐம்பது கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து ஐம்பது நம்ம அழகாக வந்து பாஸ் பண்ணிட்டாலும் ஏ போர்டில் வந்து நம்ம சொதப்பிட்டோம். ஏ போர்டில் வந்து அவங்க ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்துட்டோம். அது மட்டும்தான் மிஸ்டேக்கு. மற்றபடி வந்து பிசி அழகாக வின் பண்ணிட்டாலும் த்ரீ டிஜிட் நமக்கு கையை விட்டு லைட்டாக போயிடுச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருப்போம். இந்த வாரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏகப்பட்ட நாட்கள் ஒரு ரெண்டு ரெண்டு நம்பர்லேயே வந்து மிஸ் ஆகி போயிட்டுருக்கு. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ட்ராவுக்குண்டான guessings தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போர்டில் மூணு வந்து இருபத்தொம்போது நாள், நாலு வந்து பத்தொம்போது நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பி போர்டில் ரெண்டு வந்து முப்பது நாள், எட்டு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஒன்று வந்து முப்பத்தேழு நாள், மூணு வந்து இருபத்தேழு நாள், எட்டு வந்து பதினாறு நாள் ஆகுது. சி போர்ட்லேயும் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசி ஏசியில் பார்த்துட்டிங்கன்னா தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூறு சைபர் ஒம்பது, நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தஞ்சு நாற்பது சைபர் நாலு, ஐம்பத்தி ஒம்பது ஐம்பத்தி நாலு ஐம்பது சைபர் அஞ்சு, ஐம்பத்தி அஞ்சு டபுள் சைபர்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். ஒருவேளை டபுள்ஸ் வந்துச்சுன்னா இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அடித்த நம்பரை தான் திரும்ப அடிப்பாங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். டெய்லியும் வந்து அப்படி ரொட்டேட்டாக அப்படி தான் வந்துட்டுருக்கு. அதனால் நேற்று அடித்த நம்பர்லேருந்து ஒரு நம்பர் அல்லது ரெண்டு நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அந்த மாதிரி தான் மேட்ச் ஆகி நம்ம கொண்டு வந்துருக்கிறோம். இல்லைனா அதுக்கு பவர் வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? இதுவும் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இந்த மை டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூறு சைபர் ஒம்பது நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு நாற்பது சைபர் நாலுன்னு கொடுத்துருக்குறோம். நம்ம டார்கெட்டில் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒம்பதாம் நம்பர் நேற்று அடிச்சிருந்தாங்க. அதே ஒம்பதாம் நம்பர் ரிட்டன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு வேளை ஒம்பதாம் நம்பர் வரலன்னா அதோட பவர் நாலாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒன்பது அல்லது நாலு நான் எடுத்துக்கிறேன். அதாவது நம்பர்ஸ் அது பவர் அது ரெண்டையும் எடுத்துக்கிறோம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். ஏன்னா கேம் வந்து இப்போ ஆடுற கேம்லாம் அப்படி தான் ஆடுறாங்க. கணக்கு பிரகாரம்லாம் அவங்க ஆடல, அது ஒரு மெத்தேட் ஆடிட்டு இருக்கிறாங்க. அடித்த நம்பர் அதோட பவர் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அடித்த நம்பர் ரெண்டு நம்பர் மூணு நம்பர் இப்படி தான் கான்செப்ட்டு. ஸோ நமக்கு வந்து இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. ஒன்பது நாலு தான் நம்ம கணக்கில் மேட்ச் ஆகுது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரியே உங்களுக்கும் ஒம்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing-உம் என் guessing-உம் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அதோட பவர் சைபர் தான். ஏன்னா அடித்த நம்பரு திரும்ப கண்டிப்பாக அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தொள்ளாயிரத்தி ஐம்பது அடிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக ஒன் ஆர் டூ நம்பர் திரும்ப வந்து அடிப்பாங்க. அதே இடத்துல அடித்தாலும் அடிப்பாங்க, இல்லைனா board மாறும். நான் பிசியில் தான் அப்படியே கொடுக்குறேன். ஏன்னா அடித்த இடத்துலேயே திரும்ப அஞ்சாம் நம்பர் வந்தாலும் வரணும், இல்லைன்னா அதுக்கு பதிலாக ச சைபர் வந்தாலும் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் மேட்ச் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு வந்துட்டு பிசிலே கொடுக்குறேன். board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அஞ்சு சைபர் கொடுக்குறேன். பிசியில் அஞ்சாம் நம்பரும் சைபர் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே.
எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட் பார்த்துருவோம். சைபர் தொண்ணூற்றி நாலு, சைபர் தொண்ணூற்றி அஞ்சு, ஐநூற்றி தொண்ணூறு, ஐநூற்றி ஒம்பது, சைபர் நாற்பத்தொம்போது, சைபர் நாற்பத்தஞ்சு, ஐநூற்றி நாற்பது, ஐநூற்றி நாலு, சைபர் ஐம்பத்தொம்போது, சைபர் ஐம்பத்தி நாலு, நானூற்றம்பது, நானூற்றஞ்சு, நானூற்றம்பத்தஞ்சு, நானூறு அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்க கணக்கில் எப்படி வந்து பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no friends, hard work ஃபுல்லாக போட்டுருக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.